டிசம்பர் மாதம் இருபத்தி எட்டாம் நாள், மார்கழி மாதம் பதிமூன்றாம் நாள் சனிக்கிழமை அன்னைக்கு சனி பிரதோஷம். மிக மிக சிறப்பான ஒரு அற்புதமான ஒரு நாள், வழிபட வேண்டிய மிக அற்புதமான ஒரு நாள். அந்த நாள் பார்த்திங்கன்னா சனி பிரதோஷம் வர்றது வந்து சனிக்கிழமை அன்னைக்கு வர சனி பிரதோஷம் தான். அதில் மிக மிக இன்னும் ஒரு சிறப்பு என்னென்னா, சனி பகவானுடைய நட்சத்திரமான அனுஷ நட்சத்திரமும் அன்னைக்கு இருக்குங்க. அப்போது மிக மிக சிறப்பான ஒரு ஒரு பிரதோஷ நாளாக அந்த சனி பிரதோஷ நாள் அமைகின்றது. அப்போ அந்த சனி பிரதோஷ நாளில் வந்து நம்ம என்ன பண்ணணும், ஈவினிங் நாலரை டு ஆறு அந்த பிரதோஷ நேரத்தில் சிவபெருமான் கோவிலுக்கு போங்க. போய் அபிஷேகத்துக்கு தேவையான பால் வாங்கி கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுடைய உடல் நலம் பெருகும். ஓகேங்களா? உடம்புல ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள், வியாதிகள், இதுமாரி பிரச்சனை இருந்ததுன்னா நல்லா அற்புதமாக இருக்கும். ஒரு பாட்டு பாடுறீங்க, ஒரு ஒரு அதாவது ஒரு பாடகராக இருக்கீங்க, மேடை பேச்சாளராக இருக்கீங்க, உங்களுடைய புய உங்களுடைய அதாவது உங்களுடைய பேச்சின் தன்மை, பேச்சின் வன்மை உயர வேண்டும் என்றால் தேன் அபிஷேகம் பண்ணுங்க. நந்தி பகவானுக்கும் சிவபெருமானுக்கும் தேன் அபிஷேகம் பண்ணுங்க. அப்புறம் சந்தன அபிஷேகம், அபிஷேகத்துக்கு சந்தனம் வாங்கி கொடுங்க. சந்தன அபிஷேகம் பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுடைய புகழ் ஓங்கும். சரிங்களா? அப்போது சனிக்கிழமை அன்னைக்கு வரக்கூடிய சனி மகா பிரதோஷம் அன்னைக்கு அன்னைக்கு பார்த்தீங்கன்னா வந்து அனுஷ நட்சத்திரம் இருக்குது. அப்போது என்ன பண்ணும் அப்படின்னா, நந்தி பகவானுக்கு அபிஷேகத்துக்கு தேவையான அனைத்து பொருட்களையும் வாங்கி கொடுங்க. கடன் தீர வேண்டும் அப்படின்னா அரிசி மாவு வந்து வாங்கி கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கடன் தீரும், விரைவாக கடன் தீரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா படிப்பில் நல்ல முன்னேற்றம் வேண்டுமா, விபூதி அபிஷேகம் பண்ணுங்க. சரிங்களா? விபூதி வாங்கி கொடுங்க, விபூதி அபிஷேகம் பண்ணுங்க. இதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் நந்தி பகவானுக்கு அரிசி, அதாவது பச்சை அரிசி, அப்புறம் பார்த்தீங்கன்னா சில பேர் செகப்பரிசியும் கொண்டு வராங்க. அந்த செகப்பரிசியில் வெல்லம் கலந்து, வெல்லமும் அரிசியும் கலந்த அந்த காப்பரிசியை வந்து நந்தி பகவானுக்கு நெய்வேத்தியமாக கொடுங்க. அப்புறம் நந்தி பகவானுக்கு அருகம்புல் மாலை கட்டி எடுத்துகிட்டு போங்க. உங்களுடைய கைகளால் அருகம்புல் மாலை வந்து கட்டி எடுத்துகிட்டு போங்க. அதன் பிறகு அபு அதை நந்தி பகவானுக்கு முதலாவதாக அபிஷேகம் முடிஞ்சிடும். அப்புறம் சிவபெருமானுக்கு அபிஷேகத்துக்கு தேவையான அரிசி மாவு, அப்புறம் பார்த்தீங்கன்னா தேன் வாங்கி கொடுங்க, தயிர் வாங்கி கொடுங்க, பால் வாங்கி கொடுங்க, சந்தனம் வாங்கி கொடுங்க. இதை விட முக்கியமாக என்னென்னா, அன்று சனி மகா பிரதோஷமாக இருக்குது, அனுஷ நட்சத்திரம் வேறு வந்துடுது, மிக மிக சிறப்பு. இந்த நாளில் இந்த அபிஷேக பொருள் வாங்கி கொடுத்து அந்த அந்த விசேஷத்தில் நீங்கள் கலந்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், முழுமையாக அந்த அபிஷேகத்தை கண்ணார கண்டு கழியுங்கள். அதேமாரி பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுடைய தொழில் அபிவிருத்தி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சனி பகவானால் ஏற்படக்கூடிய பலவிதமான இன்னல்களிலிருந்து விடுபடலாம். முக்கியமாக பார்த்தீங்கன்னா கடகராசிக்காரங்களுக்கு இப்போது எட்டாம் இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அஷ்டமச்சனி நடக்குது. அப்போது இந்த நாளில் போய் வந்து நீங்கள் அபிஷேகம் பண்ணுங்கள். ஓகேங்களா? அபிஷேகத்துக்கான பொருளாக வாங்கி கொடுங்க. இதுமாரி பண்ணீங்கன்னா அந்த அஷ்டமச்சனியினால் ஏற்படக்கூடிய பலவித இன்னல்களிலிருந்து விடுபடலாம். தொழிலில் முன்னேற்றம் ஏற்படும், கடன் தொல்லைகள் தீருங்க, உடல் உபாதைகள் குறையும். சரிங்களா? ரொம்ப பேர் ரொம்ப நாளாக ஏதாவது ஒரு வைத்தியம் பண்ணிட்டு இருக்கேன், என்னென்னமோ பண்ணிட்டு இருக்கேன்ப்பா, இருந்தாலும் என்னுடைய உடம்பு உடல்நிலை வந்து அப்படியே தான் இருந்துகிட்டே இருக்குது. அப்போது நீங்கள் என்ன பண்ணுங்கள், வரக்கூடிய இந்த சனி பிரதோஷம் அன்னைக்கு சிவபெருமான் வழிபாடு மிக மிக சிறப்பு. உங்களுடைய அனைத்து பிரச்சனைகளுக்கும் வந்து ஒரே தீர்வாக மிக மிக அற்புதமாக அமையக்கூடிய நாளாக இந்த நாள் அமைகின்றது. இந்த நாளை வந்து மறந்துடாதீங்க.
எப்போ அப்படின்னா இந்த டிசம்பர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி மார்கழி மாதம் பதிமூன்றாம் நாள் சனி மகா பிரதோஷம். அன்னைக்கு தான் பார்த்தீங்கன்னா அனுஷ நட்சத்திரம் வருது. மிக மிக சிறப்பு. இந்த நாளை வந்து கொண்டாடுங்க, சரிங்களா? அபிஷேகத்தில் கலந்துக்கோங்க. பிரதோஷத்தை அதாவது பிரதோஷ வேலையில் எல்லா விதமான அந்த பூஜைகளையுமே கலந்துக்கோங்க. அப்படி கலந்துக்கிட்டிங்கன்னா அனைத்துலையுமே வந்து நீங்கள் வெற்றிகளை பார்க்கலாம், அனைத்துலையுமே வந்து நீங்கள் சக்ஸஸையும் பார்க்கலாம்.